சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் நடிக்கும் கூலி படத்திலிருந்து இன்றைக்கி ஒரு சூப்பரான அப்டேட்டை சன் பிக்சர்ஸ் நிறுவனம் கொடுத்துருக்காங்க. அதாவது தயாள் அப்படிங்கிற கேரக்டரில் மலையாள ஆக்டர் சௌபின் சாகிர் வந்து இந்த படத்தில் நடிக்க போகிறதா படக்குழு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஒரு போஸ்டரையும் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தலைவர் கூட நடிக்கிறதுக்கு வந்து எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஆசையாக இருக்கும். அது வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில் மட்டும் இல்லை, இந்திய சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே எல்லாருக்குமே தலைவர் கூட ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கனவு, ஆசை. ஸோ அந்த கனவு வந்து நிறைவேறும் போது ஒரு நடிகருக்கு எவ்வளோ ஒரு மகிழ்ச்சியாக இருக்கும். அந்த மகிழ்ச்சியில் தான் இப்போது சௌபின் சாகிர் இருக்கார். கூலி படப்பிடிப்பில் பங்கேற்றிருக்கும் போது தலைவர் ரஜினிகாந்த் அவர்களை சௌபின் சாகிர் வந்து அவரோட ஃபேமிலியோட போய் சந்தித்து பேசியிருக்காங்க. தலைவர் ரஜினிகாந்த் அவர்களுடன் புகைப்படமும் எடுத்திருக்காங்க. அந்த புகைப்படம் தான் இப்போது சோசியல் மீடியாக்களில் வெளியாகி செம வைரல் ஆகிட்டுருக்கு. தலைவருடன் அந்த புகைப்படம் எடுக்கும்போது அவங்களுக்கு இருக்கும் மகிழ்ச்சி, அதாவது அவங்க குழந்தை முதற்கொண்டு எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. தலைவரை பார்த்தாலே எல்லாருக்குமே அந்த மகிழ்ச்சி தானாக வரும்.